வருஷத்துக்கு ஒரு முறையாவது அடுப்பில் வந்து குக்கர் வச்சு சமைக்கிற நிலம வந்து வந்துடுது. ஏன்னா கரெக்டாக வந்து சிலிண்டர் வந்து காலியாகிடும். வீக்லி ஒன்ஸே இங்கே கேரளாவில் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் செவ்வாய்க்கிழம செவ்வாய்க்கிழம வந்து தான் வந்து பார்த்திங்கன்னா சிலிண்டர் வந்து வரும். கரெக்டாக எனக்கு எப்போ காலியாச்சுன்னு பார்த்தீங்கன்னா செ செவ்வாய்க்கிழம நைட்டு தான் வந்து காலியாச்சு. அப்போ இனி எப்போ நம்மளுக்கு கிடைக்கும்? இனி நெக்ஸ்ட் வீக்கு தான். ஒரு வாரம் வந்து எப்படியும் வந்து ஓட்டிட்டேன். இனி நாளைக்கு வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சிலிண்ட்ரு வந்துடும். அதனால் இன்றைக்கி ஒரு நாள் எப்படி இருந்தாலும் சாம்பார் எப்போவுமே குக்கரில் வச்சா தான் எனக்கு வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. இங்கே சாம்பார் தான் ரெடி பண்ணியிருந்தேன். அதுவும் இல்லாமல் காலையில் தோசை செஞ்சுருந்தேன். மதியம் எப்படி இருந்தாலும் சோறு செய்யணும். அப்போ ரெண்டுத்துக்குமே தனித்தனியாக குழம்பு செய்கிறத விட நம்ம வந்து ஒரே குழம்பு சாம்பாராக செஞ்சிட்டோன்னா வேலை முடிஞ்சிடுச்சு. ஸோ காலைல தோசைக்கும் வந்து சாம்பார் சாப்பிட்டுக்கலாம், சோறுக்கும் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு சாம்பாரே வந்து ரெடி பண்ணிட்டேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, எப்பவுமே தேங்காய் வந்து அரைச்சி வந்து வறுத்து அரைச்சி தான் வந்து ஊற்றி சாம்பார் செய்வேன். ஸோ தேங்காய் இல்லாத டைமில் பருப்பு, உளுந்து, அரிசி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஜீரகம், அப்புறம் வந்து வெந்தயம், இது எல்லாத்தையுமே லைட்டாக வந்து பொன்னிறமாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தூள் பண்ணிவிடுவேன். நான் வந்து மிக்சியில் அரைக்கல, அம்மியில் தான் அரைச்சிருந்தேன். நல்லா பவுட்ராக தூள் பண்ணிவிட்டு கடைசியாக சாம்பார் வந்து கொதித்து இறக்குற டைமில் அந்த தூளை வந்து போட்டு இறக்குனா எங்களுக்கு வந்து சாம்பார் வந்து கட்டியாக வந்துடும். நம்ம ஊர்லலாம் பருப்பு அதிகமாக சேர்ப்போம். ஸோ இங்கே கேரளாவில் பருப்பு அதிகமாக வந்து சேர்க்க மாட்டாங்க. அதான் இதனுடைய மெத்தட். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததற்கு நன்றி.